வேளச்சேரி மேற்கு பகுதி தேமுதிக சார்பில் கேப்டன் பிறந்த நாளை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சென்னை வேளச்சேரி பெரியார் நகரில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வேளச்சேரி மேற்கு பகுதி சார்பில் பகுதி கழக செயலாளர் ஸ்டீல் டி கர்ணா தலைமையில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு தென்சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பிரபாகரன் அவர்களால் பெயர் பலகை திறந்து வைக்கப்பட்டு கழக கொடியேற்றி ஏழை எளியோர் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு இனிப்புகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தூய்மை பணியாளர்கள் 100க்கும் மேற்பட்டோருக்கு புடவை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. பின்னர் கழக நிர்வாகிகள் உறுப்பினர்களுக்கு கட்சியின் உறுப்பினர் அட்டையை மாவட்ட செயலாளர் பிரபாகரன் வழங்கினார். நிகழ்வில் 175வது வட்டக்கழக செயலாளர் ராமு, பகுதி நிர்வாகிகள் அவைத்தலைவர் ஜெயபாண்டியன், மாவட்ட நிர்வாகிகள் கோபி, ஆட்டோ கந்தன், பிரகாஷ் கலா மற்றும் ஸ்டாலின், பாஸ்கர், ரகுபதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மகளிர் விடலாம்.
வாங்கிக்கம்மா, இங்க குடுக்குறா. குடுக்கத்த வாங்கம்மா. வாங்கின்னு வரக்கூடாது. பின்னாடி வா, பின்னாடி வா.
Okay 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 okay
Stalin வா கண்ணா, வா வா வா.
Okay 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 okay.